நாடு தட்டி நறுமலர் பறித்து வந்து
அப்படியா தங்கா?
நந்து நாடு சென்று நறுமலர் பறித்து வந்து தூதுவன நாடு சென்று புதுமலர் பறித்து வந்து.
ஆமா தங்கா.
ஆமா, உங்கள் திருவடி தானா நான் போற்றினா.
ஆமா சுவாமி.
ஆனால் அக்கா, அதாவது எப்படி தெரியுமா, அல்லிகை உள்ளிகை வெட்டுவேர் 21 சொல்லக்கூடிய மலர்ஜாதி மலர்கள்லாம் கொண்டு உங்கள் பாதத்தில் கொட்டி
ஆனால் தங்கம் எப்படி? ஆ சரி. ஆ
ஆமா சாமி.
உன் தங்கையாக போற்றி செய்தேன் அக்கா.
தங்கா, அப்படியே இருந்தாலும் ஏற்ற பாதத்தை பணிந்தபடியாக ஏற்று சும்மா வாழ்ந்திருப்பாய்.
அக்கா, ஆ ஆ அக்கா, அப்படியாக இருந்தாலும் அதாவது பரவலத்த காரணங்கள் என்ன?
எழுந்திரு தங்கா. இருந்தாலும் வரவழைத்த காரணம் அதாவது நம்ம அத்த மகனாகிய அர்ஜுனாகப்பட்டவர் அதாவது இங்கே தவத்துக்கு போகின்றார்,
ஆமா, ஆ ஆ அதாவது பாத்தி வராதகளை பெறுவதற்காக போறாரு.
பெறுவதற்காக போகின்றார். அவர் ஒரு மனதாக போகின்றாரா இரு மனதாக போகின்றார் என்று அவர் மனதை சோதிக்க வேண்டும்.
போய்க்கிறாரா?
அந்த கூத்தியகாலன்னா இப்ப நம்ம பார்க்கணும்.
ஆமா,
அந்த கூத்தியகால சும்மா விட மாட்டோம்.
சொல்ல விட மாட்டார்.
அப்படியே இருந்தாலும் ஐயோ அக்கா, ஐயோ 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 அக்கா,
தங்கா வர செய்து தங்கா
ஐயோ
ஐயா ஐயா, இன்னும் கொஞ்சம் தூக்காய பாத்துக்கிறேன்.
அண்ணா,
தங்கா வருகிறார் அன்றைக்கு.
நீ அந்த புறம் இல்ல, நான் இந்த புறம் இருக்கிறேன்.
வடங்க போறவ கட்டிங்க ராஜா, இந்த வழி நடந்து கூறானிதோ ராஜா, வடங்க போறவ கட்டிங்க ராஜா.
ஒரு வழி நடந்து போற நீதான் அர்ஜுன ராஜா. ஆமா சுவாமி. ஒரு வழிகா நல்லா, வழிகா நல்லா, ஒரு வழிகா நல்லா. ஓ வருகிற மகா.
ஐயோ தங்கா, ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ.
தங்கா, கையோ பணியில காலம்.
ஆனால் அக்கா, அதாவது எப்படி தெரியுமா? அதாவது அர்ஜுன வர சங்கு சத்தம் கேக்குது.
சங்கு சத்தம் கேக்குது, நம்ம வனத்துக்குள்ள வருகிற மாதிரி தெரியுது.
சங்கு வேற வச்சிருக்கிறான். அதாவது நம் கையில இருந்த சங்கு தான் அவங்ககிட்ட இருக்குது.
ஆமா,
அதாவது ஏ அதான் பாருடி, அங்க நில்லு பைய சங்கு மாடே.
வருடாடி. ஆமா. ஐயோ தங்கம்மா,
கூப்பிட்டு பாரு. வைக்கிறானா கூப்பிடு.
இல்ல இம்மாலுமே நடக்குது.
உள்ள வேலை வேணாங்க.
அவ எங்க போயிட்டா? ஐயா ஐயா ஏய், எங்கடாங்கற?
சந்தல
உள்ளார வேலை நடக்குது. ஏன் பாப்பா?
ஆமாங்க வேண்டாம் அம்மா எந்த தாயே.
தங்கா என்ன சொல்றாரு?
அம்மா வேண்டாம் அம்மா எந்த தாயே, என் வழியா நீ அமரிக்க வேண்டாம். அம்மா வேண்டாம் அம்மா, அம்மா வேண்டாம் அம்மா, எனது வழியா நீயா என் வழியா நீயா மறிக்க வேண்டாம். அம்மா என் வழியா மறிக்கையானா. அம்மா தாயாரே எனக்கு வரங்கொழிந்து போகும் அம்மா போகும் அம்மா. வேண்டாம் வேண்டாம் தாயே வேண்டாம் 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 வேண்டாம். ஐயோ அம்மா தாயே வேண்டாம் வேண்டாம். ஓ மந்திரமாதா, ஓ மந்திரமாதா தேவா வேண்டாம் தாயே.
ஏடி இவ்வளவு காட்டும்?
அக்கா அவர் இல்லக்கா, அவர் 5 கிலோ.
அம்மா வேண்டாம் வேண்டாம் எனது தாயே, கேளுங்களும் எனது தாய்மார்களே, என் வழியை மறிக்க வேண்டாம், வரங்கொண்டு போய்விடும் தாயே.
என்னது தாயாவா?
ஆமா
அட தாயா தாயா என்று சொன்னா, தாயா தாயா என்று சொன்னா உன்னை தலைமையில நானே அடிப்பேன்.
என்ன வரமாட்டேங்கிறார் மாப்பிள?
மாதா மாதா என்று சொன்னா உன்னை மண்டா மீது நான் அடிப்பேன். ஐயா தலைமையில அடிப்பேன்.
ஓ வருகிற மகாதேவா, வேண்டாம் வேண்டாம் தாயே வேண்டாம். ஓ வருகிற மகாதேவா, ஓ வருகிற மகாதேவா, வேண்டாம் தாயே வேண்டாம். ஐயோ ஐயோ.
என்ன சொன்னீங்க?
அக்கா அக்கா எப்படி
அண்ணா, அதாவது எப்படி தெரியுமா? தாயே தாயே என்று சொன்னா உன்னை தலைமையில அடிப்பேன்.
ஆமா, தலைமையில் அடிப்போம்.
மாதா மாதா என்று சொன்னா உன்னை மண்டை மேல அடிப்பேன்.
ஆமா, மண்டை மேல அடிப்போம்.
ஏன்னா உனக்கு சுக்கு தெரியும், நான் முக்கியம் பார்த்தா
இல்ல சாமி.
இல்ல 10 மாசம் 300 நாள் அது சுமந்து இல்ல சுத்தத்துல முக்கியா பார்த்தா இந்த வயசுல நாங்க பார்த்தா அம்மா அம்மான்னு சொல்லி கூப்பிடுறேன், எந்த வயசுல அம்மா சொல்லி கூப்பிடுறா?
அத்தா பாரு. இரு, ஏன் இந்த ஊர் பொம்பளைங்களை கேட்க மாட்டேங்க?
அப்படியே எங்களை பார்த்தா
என்னை பார்த்து எப்படி கத்திக்கிற ரதி ரதி மாதிரி இருக்கிற
அக்கா அக்கா
இல்ல
பாவங்க பையனுக்கு பொழைக்க தெரியல சாமி.
உனக்கு தெரியல.
ஆனா நான் சும்மா தான் இருக்கிறேன்.
ஏய்
என்ன கூப்பிட்டாங்களா நான் எல்லா வேலையும்
என்ன அழுப்படுத்துறாய, உன்னை போய் ஜென்மத்துக்கும் கூப்பிட மாட்டோம்.
இல்ல மாதா மாதான்னு கூப்பிடுறாரு. நம்ம இந்த வழியா நடந்து போனோமா, இந்த வழி இருக்கிறவங்க போல நம்ம கூட வருவாங்க. நம்ம அழகை பார்த்து எங்களை பார்த்து மாதா மாதான்றீங்க.
ஆமா வேண்டாம் வேண்டாம் தாயி, நான் எங்க போய் கொடுக்கிறேன் தெரியுமா?
நீ எங்கேயா போ.
அடிய பங்காளிய என் பங்காளிய தெய்வாதற்கு நான் வாஜிப்பாரா வேற போறேன். ஓ மருகிற மகாதேவா, வேண்டாம் தாயே வேண்டாம், ஐயோ வேண்டாம் வேண்டாம் தாயே விட்டு விடு. ஓ மருகிற மகாதேவா,
எல்லாம் சிரிக்கிறாங்கடி, எல்லாம் எல்லாம் தெரியுதுடி. ஏன்டி என் உயிரை வாங்க சாமி? இப்ப இப்படி இப்படி வாங்கல.
என்ன தெரியுது?
ஏன் கேளுங்கேளும் என்ன சிவத்திடுங்களே.
இப்ப அந்த ரெண்டு பாப்பாவை கீங்க மிக்க பண்ற. ஏங்க பொற போயிடலாம் சாமி. எல்லாம் முடிச்சு விட்டு போற குளிச்சு நல்ல டிட்டாலு சோப் போட்டு நீ பொழைக்க மாட்ட, பொழைக்க முட்டை, பொழைக்க முட்டை.
சிவ சிவா நமோ நாராயணா. ஓ ஐயப்பா.
என் செட்டுல எத்தனை பேர் சொல்லி பாட்டேன்.
சரி
என் மூச்சு இருக்கும்போது நீ பொழைச்சாதான்.
சரி.
இந்த மூச்சு தப்பு தவறி போயிடுச்சுன்னா பொழைக்க மாட்டா, பொழைக்க மாட்டா. ஐயா இல்ல அவருக்கு நாளைக்கு வந்தாருன்னு சொல்லிட்டாரு.
இங்க பாரு. அவருக்கு நான் இங்க பாரு.
இன்னைக்கு நாம போயிட்டு வந்துடலாம்.
எங்க நான்
ஏக்கா இரு, ஒரு ஆம்பளையா இருந்தா அங்க மட்டும் காட்டினா வரமாட்டாரு.
அங்க மட்டும் காட்டினா வருது. நம்ம காட்ட வேண்டியது ஏதாவது காட்டணுமா?
நாம எதை காட்டணும்?
காட்ட வேண்டியது காட்டணும்.
ஐயா ஏன் பாப்பா என்கிட்ட காட்டு பாப்பா, நான் பாத்துக்கிறேன்.
எப்படியாப்பட்ட ஆம்பளை இருந்தா ஏடா ஏடா டேய்,
அண்ணா
உங்ககிட்ட இன்னைக்கு காட்டல.
கேளுங்கள் தாய்மார்களே, இப்பொழுது என் பங்காளியை செய்வதற்கு
டேய்
ஆ ஆ
பாசுபத கனை விட்டு வருவதற்கு நான் போய் கொண்டிருக்கின்றேன் அம்மா. என் வழியை மறிக்க வேண்டாம், என்னை விட்டு விடு தாயி.
தங்கா, இவர் எப்படியெல்லாம் வேண்டாம், நம்ம வழியில போலாம்.
இங்க பாரு. ஆமா
அங்க மாற பாரு, தோல பாரு, மாற பாரு, தோல பாரு.
ஐயா பாப்பா நீங்க இப்படியே
என்ன சொல்றாரு?
அம்மா தாயாரி, என் தாயார் குந்தி மார்பு போல தெரியுது அம்மா.
ஆயா இவர் பொட்டியாக்கிற அப்படி சாமி, அவரு பகுதி கொளுத்தி விட்டுருப்பாரு.
உங்கள் மாறழக தாய், இங்கு மாறழக பார்க்காமல் தாயார் குந்தியா மார்பு போல உங்கள் தோல் அழக பார்க்காமல் தாயார் குந்தியா தோள்கள் போல
என்னடா சொல்றாரு அவரு? என்ன சொல்ற? வரமாட்டாரா? வர வரமாட்டாரா?
அதுக்கு அவரு கூட தான் போய் கேட்கறேன். என்கிட்ட கேட்டா என்னடி பதில் சொல்லுவான்?
உங்கள் தோல் அழக தாயார் தோல் அழக. ஓ வருகிற மகாதேவா, வேண்டாம் தாயே, வேண்டாம் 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 தாயே, வேண்டாம் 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 வேண்டாம். ஓ வருகிற மகாதேவா, வேண்டாம் தாயே, வேண்டாம்.
ஐயோ ஐயோ, கட்டி போடுங்க, புடிங்க புடிங்க புடிங்க.
விடுங்க.
மேல யாருடா?
ஏய், நான் கூட ஏன் அர்ஜுனன் தான் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அப்படியே வந்த உடனே அப்படியே நல்லா கட்டி பிடிச்சி
இல்ல இரு, அவரு மேல சந்தன சமாது வாட அடிக்கும், இவன் மேல வெறும் குவாட்டர் பிராந்தி வாடத்தான் அடிக்கும்.
அப்படியே அடிச்சிச்சு.
ஆமா சாமி.
ஆத்தா மாரியாத்தா, பூவாய் அம்மா, பூவாய் அம்மா, நீ கோயில் இருக்கிற எங்க போயிட்டு ஆயா சாமி?
ஆத்தா பூவாயி, ஏ பூவாயி மாரியாத்தா மாரியாத்தா ஏன்டா சொல்றீங்க?
இவ இந்த வார்த்தை சொல்றால, நம்ம அது போல ஆளா இருந்து பாத்துக்க சாமி கடவுளே.
ஆனால் கேளும் கேளும் எனது தாயாரே, உங்கள் மார்பழக பார்க்கிற பொழுது என் தாயார் என் குந்தியால் மார்பு போல் தெரிகிறது.
ஆமா தெரிகிறது.
உங்கள் தோல் அழக பார்க்கிற பொழுது என் தாயார் குந்தி தாய் இந்த தோள்கள் போல் தெரிகிறது.
பாக்கிற போது ஆமா சாமி,
வேண்டாம் தாயே, வேண்டாம்.
இங்க பாரு,
ஐயோ, என் தள்ள அடிச்ச பாடு, என் தலையில வார்த்த கரகமே, என் தலையில வார்த்த கரகமே.
தலையே ஓத்தக்காரங்க. ஆயா அக்கா அக்கா, இவன் படி மாட்டாக்க.
எங்க போய் இந்த காரகத்தை சொல்லுவீனா?
வாங்க, நம்ம நேரம் டோல்கேட்டுக்கு போனா
இங்க பாரு,
அக்கா இங்க பாரு, என்னால முடியாது.
நல்ல வருமானத்தை பண்ணி பாத்துக்கலாம்.
அதனால எப்படி தெரியுமா?
என்னால முடியல, வாங்க.
அங்க மரபு தலைக்குள்ள அங்க மரபு தலைக்குள்ள மணிய துள்ளி ஆடுதா.
அந்த மாறாக பாரு மச்சான், இந்த மாறாப்பு சேலைக்குள்ள. ஏய், வருவாரா? நானே பாக்குறது. இங்க பாருங்க, ஐயோ இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஐயோ
வேண்டாம் வேண்டாம், ஐயோ அப்பா, வேண்டாம் தாயே வேண்டாம்.
ஐயோ இங்க பாருங்க, இந்த மாறாப்பு சேலைக்குள்ள. ஏய், என்ன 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 உனக்கு பிரச்சனை?
ஆகட்டுங்க ஆகட்டுங்க. ஆமா சாமி.
ஏய் வாங்கடி.
ஏய், என் மாறாப்பு சேலைக்குள்ள
ஆமா சாமி.
மியாவ்.
அம்மா தாயி.
சொல்லுக்கா.
தேடுவியா?
ஆமா, அத தெரியாதா?
ஏய் எனக்கு சக்கராத்தியா.
ஏன் அடியே தேடுவியா?
யாரு தேவடியா?
ஏய்
இல்லடி, அப்படி இல்ல, தேடுவியா? உன்னை காணமாதான் தேடுவியா தேடுவியான்னு.
ஓ, இப்ப என்ன மாமா வேலை பார்க்க சொல்றீங்களா?
இங்க பாரு,
அல்ல இந்தாரு.
அடியே ஒய்யால.
இல்ல எனக்கு இது ஒண்ணு வச்சுக்கிறதெல்லாம் எத்தனை அனுப்புறா, எனக்கு
ஆமா சாமி.
அத பாரு,
இது வேண்டாம்.
ஐயா, அக்கா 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 அக்கா, அத டே மத்தாலக்காரா, ஏ மத்தாலக்காரா, என் செல்லு கூட இந்த பாவாடை உள்ளார போட்டோ ஒண்ணு புடிச்சிட்டு கொடுப்பாரு.
இதுதான் எட்டல பாவாடை அண்ணா
இங்க பாரு, இந்த மாறாப்பு சேலைக்குள்ள மாடு ரெண்டு விளையாடுது, மாடு ஆடுது, அதை தொட்டு
டார்லிங். மாடு ஆடுது.
தாயே வேண்டாம் அம்மா.
பாருங்க. அப்படி
எப்பொழுது?
இங்க பாருங்க, இந்த மாடலுங்க பாருங்க, இந்த மங்கை கூட தீர்ப்பாயா?
சரி.
ஏங்க இந்த மாதிரி எப்ப புடிப்புங்க?
எங்க
என்ன மங்கை குறை எப்ப தீருங்க? கீழே எப்ப பிடிக்குங்க? இந்த தேவையான குறை எப்பங்க தீர்ப்புங்க?
ஐயோ,
ஊரா போனவள அப்புறம் வாயில்
ஏய்
அந்த பையனை ஏய் கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு கூறு கட்ட கூதிங்களா.
ஏய், என்ன என்ன மாப்பிள்ளையா?
அந்த ஆளு தான் எனக்கு விருப்பம் இல்லை, நான் போறேங்கிறான். அதுக்குன்னே தனியா ஒருத்தனா விட்டுருக்குறான்.
அப்படியா?
இவனையாவது வச்சு ஏதோ
ஏய்
இங்க பாருங்க,
பொழப்பு பண்ண விடு.
மத்தாலக்காரா,
அதனால எனக்கு
நீ மட்டும் செட்டுல இருந்தா எங்கேயோ போய் நிக்கிறான்டா.
இங்க பாருங்க, டேய், அதனால ஒரே ஒரு பாட்டு மட்டும் அவருக்காக பாடிடலாம். எப்படி? ரெண்டுல தான் ஒன்னா தட வரியா, மச்சான், ரெண்டுல தான் ஒன்னா தட வரியா.
என்ன ஆட்டம்?
இந்த பாய் மேல பாய் போட்டு, ஏ பாய் மேல பாய் போட்டு.
ஓடுடா.
இப்பதான்டா ஆரம்பிச்சுக்கிறேன். ஏன்டா? ஏ இப்பதான்டா ஆரம்பிச்சுக்கிறேன். ஏன்டா நீ பொண்ணாளுக்கு சும்மா
எங்கடா ஆரம்பிச்சுக்கிற?
ஏய் ஏய், நான் யாருன்னு தெரியாது, என் மேல வர்றேன். அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கிறதுக்கு மேல.
அவ்வளவுதான்
ஏங்க இப்ப முடிவு என்ன சொல்றீங்க?
தாயி. அம்மா,
என்கிட்ட வர முடியுமா முடியாதா?
ஒரு பொழுது நான் மின் திரும்பி பார்த்த முகம் பின் திரும்பி பார்க்க மாட்டேன். வேறு வேறு பார்த்து கண்டு பின் திரும்பி பார்க்க மாட்டேன். எந்த முகம் போனாலும் தங்க முகமாக உங்களை திரும்பி நான் ஏற எடுத்து பார்க்க மாட்டேன் தாயே, பார்க்க மாட்டேன்.
ஆமாங்க.
மாட்டை கண்டா ஒதுங்க மாட்டேன், மனிதர் கண்டா பேச மாட்டேன், தண்ணீர் கண்டா தங்க மாட்டேன், நிழல கண்டா நிற்க மாட்டேன். அம்மா, ஒரே மனிதோட நான் கையில மலைக்கு செல்ல வேண்டும், கருத்தன் வர வாங்க வேண்டும், என் பங்காளி செல்வதற்கு பாசுபதா கனவிட்டு வர வேண்டும்.
ஓ ஓ, பொன்னாசை பொருளாசை மண்ணாசை எல்லா ஆசையும் மறந்துட்டீங்க.
மறந்து விட்டேன். தன்னாட்சி உருவம் எடுத்து வஞ்சாச்சரம் சொல்லக்கூடிய இந்த அண்டாச்சரம் கையில் கொண்டு போய்கொண்டிருக்கின்றேன் தாயே.
ஓ ஆ ஆ, எல்லா ஆசையும் மறந்து இந்த பேர் வரல பாட்டு மட்டும் போறீங்க, எதையும் பார்க்க மாட்டீங்க.
பேர்வரை பார்த்த முகம் பின் திரும்பி பார்க்க மாட்டேன். ஆமா தாயே, விட்டுவிடு.
இல்ல எல்லாம் இந்த ஊர் ஆம்பளைங்க எப்படி நினைக்கிறாங்க தெரியுமா?
இது
எப்படி
எனக்கெல்லாம் இப்படி ஒரு பொம்பளை வந்தான்னா எனக்கு நல்லா இருக்குமே.
இப்படி ஒரு பொம்பளை வந்தா நம்ம சேலத்துல ரூம் கட்டி விட்டு நம்ம சேர போட்ட வந்து குழந்தை என்னவா?
ஆமா, ஏன்னா இந்த ஆம்பளைக்கு இல்லையோ அது பாதியோ அது ஒண்ணும் தெரியல.
இல்லையோ
கேளுங்க மீன் விட்டீர்களே.
ஆமாங்க.
இப்பொழுது இவர்கள் இடத்துல எவ்வளவு எடுத்தறித்து சொல்லி பார்த்தேன். மீண்டும் மீண்டும் என்னை சேர பார்க்கிறார்கள்.
ஆமா சாமி, கண்டிப்பா.
அவர்களுக்கு காலில் விழுந்து பார்த்தேன், கையில விழுந்து பார்த்தேன்.
ஆமாங்க,
அவர்கள் என் தாய்போல் இருக்கின்றார் கேட்டு பார்த்தேன், ஒன்றும் கேட்கவில்லை.
கேட்டு பார்த்தேங்க.
இருந்தாலும் அண்ணாகப்பட்ட சூடாமணி முக்கிய என்று சொல்லக்கூடிய சூடாமணி முக்க கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமாங்க. ஆமா, கொடுத்திருக்கிறார்.
அதை நான் வாசித்து பார்க்க வேண்டும். இவ்வளோ நேரம் மட்டும் இவ்வளோ வாழாடி, இவ்வளோ நேரம் மட்டும் இவ்வளோ வாழாடி, தாசி போல் பேசி தவத்தை கிடைக்க வந்த சிரிக்கிய என்னத்தான் செய்கிறேன் பாரா. ஐயா தாண்டி மறித்தானே பிராணங்கள் போட்டேன்.
அடியே தாண்டி மடித்தேனே பானங்கள் தொடுத்தேனே எதிர்ப்பேன் அடிப்பேன் பாரா அடிப்பேன் பார் அடிப்பேன் பார் பாரா.
உள்ள பாடு.
மாயாவா மதிசுதனா?
எப்படி என்றால் மோகினியாக வந்ததும் நான் தான்.
சரி.
நீ பானத்துல போயிட்ட.
ஆ ஆ
அது மட்டுமா? சரி, இதுலதான் நான் வந்து ஏதாவது உன்னுடைய மனதை ஏதாவது மாறுகிறதா இல்லை?
சரி.
ஒரே மனதோடு பார்த்தேன்.
ஆ
எவ்வளவுதான் ஆசை காட்டியும் நீ ஒரு நாள் ஒருபோது மறங்காமல், அதான் முன்னெடுத்துக்கால பின் வைக்காமல் பார்த்த பேராவலை பார்த்தமோ வேறு முகம் பார்க்கல அப்படி என்று சிவனே சிவனே என்று போய் கொண்டிருந்தார்.
சரி. உண்மைதான் சாமி. ஆ ஆமா. ஆ உண்மைதான் ஐயா.
அடுத்தது நான் ஒரு அதாவது அரக்கனாக வந்தேன்.
சாமி. ஆ சரி.
அப்படி வருகின்ற போது அரக்கனை இந்த வனம் என்னுடைய வனம் இந்த வனத்திலே பார்க்க கூடாது உன்னிடத்திலே உத்தரத்துக்கு வந்தேன்.
ஆ என்று போர் புரிந்தீர்
நான் எப்போது சிவனை தான் பார்க்க வேண்டும் அப்படி என்று ஒரே மனதோடு என்னோட போர் புரிந்து வந்தாய் அல்லவா?
என்று. ஆமா.
அப்போது பானத்தை போட்டேன் அல்லவா?
ஆ
அப்போது மறைந்தவன் நான் தான்.
அப்படியா சுவாமி?
அது மட்டுமில்ல, அப்போது நான் 60 வயது கிழவனாக வந்தவன் நான் தான்.
தாங்கள் தானே வந்தீரா?
அப்படி வரும் பொழுது நான் 6-5 வயதுக்கு நான் வெள்ளிங்கிரிக்கு போனேன்.
ஆ ஆமா.
அங்க வெள்ளிங்கிரியில செல்கின்ற போது முனிவர்கள் தலை கீழாக தவம் செய்து கொண்டிருந்தாங்க.
ஆ இருந்தார்கள்.
சிவனே சிவனே என்று நான் இப்போது 60 வயசு ஆயிடுச்சு, ஒரு சகுனம் காணும் கடவுளும் இல்ல, நீ எங்கப்பா போற என்று கேட்டேன்.
ஆகிவிட்டது. இப்ப போய் பார்க்க பொழுது கூட உண்மைதான் சுவாமி.
அந்த சிவனை பார்க்க வேண்டும்.
ஆமா
பங்காளி செவுருக்கு நான் பாசி வரம் பார்க்க வேண்டும்.
ஆமா.
எதிராளி செவருக்கு ஈசனால போகிறேன்.
ஈசன் வரம் வாங்க வேண்டும்,
பாஞ்சாலி கூந்தலை முடிக்க வேண்டும்.
முடிக்க வேண்டும்.
நாங்க வச்ச சபதத்தை முடிக்க வேண்டும்.
ஐவர்களும் ஒவ்வொரு சபரதம் வைத்திருக்கின்றோம், நிறைவேற்ற வேண்டும்.
ஆகையால் ஒரே அவளை சிவனையை பார்ப்பேன் என்று சொன்னேன்.
ஆமா சுவாமி. ஆமா.
அப்பா அந்த சிவனும் இல்லை, ஒன்று எந்த கடவுளும் இல்லை, நீ அரண்மனைக்கு போய் என்று அந்த வயதான காலத்துல சொன்னேன்.
ஆ சொன்னீங்க.
நீ எத்தனைத்தான் சொன்னாலும் முன் வைத்த கால மாட்டேன் என்று உறுதியோடு போகின்றாய்.
சொன்னாலும் பின் வைக்க மாட்டேன், போய் கொடுக்கிறேன் மாமா.
அடே அர்ஜுனா, உன்னுடைய மனமானது எத்தனையோ பரிசோதித்து பார்த்தாலும் ஒரே மனித அரகரா சிவமே நமச்சிவாய என்று பாடிக்கொண்டே இருக்கிறார்.
சரி என்று. ஆமா சுவாமி.
அதனால எல்லா அவதாரம் உன்னை தீர்த்து விட்டேன்.
ஆ சரி.
நீ உன்னுடைய மனம் இப்போது மாறாது.
ஆ சரி.
நான் சிவனோடு சென்று பாஸ்வாதத்தை பெற்று வருவாய்.
மாயாவா, நான் சிவனிடத்தில் சென்று வரத்தை பெற்று வருவேனா?
ஆஹா ஆ ஆஹா ஆ
மாயாவா, எனக்கு எப்பொழுதுமே தாங்கள் துணையாக இருக்க வேண்டும்.
ஆஹா அப்படி என்றால் அப்போது என்ன செய்தமா?
அதற்கு என்ன செய்ய போறீங்க? ஆம். ஆ சரி சரி.
எட முறை மூணு சொத்து, வேற முறை மூணு சொத்து, அன்றும் காத்தார் என்றும் காத்தார்.
ஆ சரி.
தாங்களே எங்களுக்கு குலகண்ட தெய்வம்.
ஆமா.
அப்படி கண்கண்ட தெய்வதா இருந்தால் அந்த சிவனையார் கம்பம் நட்டு கம்பத்தி மேலே குப்பி நாட்டி நான் தவம்
இருந்தாலும் ஆ ஆ ஆமா, இருப்பார்கள், எங்கு இருப்பார்கள் தெரியாது.
சிவன் எப்படி இருப்பார் என்று எனக்கு தெரியாது. அப்படி என்று தெரியாது. அப்படி கம்பத்து மேல ஏறி தவம் செய்கின்ற போது சிவபெருமான் உன் பக்கத்தில் இருந்தார்.
இருந்தால்
ஏனென்றால் கடவுள் அவள் சீக்கிரத்தில் நேரடியாக காட்சி கொடுக்க மாட்டார்.
வாங்க முடியாது சுவாமி.
அப்படி காட்சியை கொடுப்பதா இருந்தாலும் பல சோதனைகளையும் கொடுப்பார்.
கொடுப்பார்கள்.
அந்த சோதனையில் நீ வெற்றி பெற வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி.
ஆகையால் சிவன் பெருமான் சோதனை செய்தாலும் பக்கத்தில் இருந்தால் அப்போது நான் கருடனாக வந்து
எங்க இருந்தாலும் சரி.
அப்படி இருக்கின்ற பொழுது, அதாவது நான் அங்க கம்பத்தில் பூஜை செய்கின்ற போது சிவபெருமானும் பார்வதி பக்கத்தில் இருந்தால் நான் கருடனாக அவ எடுத்துக்கொண்டு நான் கம்பத்தை சுத்துவேன், கருடனாக வருவேன்.
செய்கிற போது இருந்தால் சுவாமி மாயவா, தாங்கள் ஏறக்கூடிய கருட வாகனத்து மேல் ஏறி எனக்கு காட்சி கொடுப்பீரா?
ஏறி அப்படி காட்சி
அங்கு இருப்பார்களா சிவபெருமான பார்வதி தாயாரும்? அவரிடத்தில் வரத்தை பெற்றுக் கொள்ளலாமா?
அப்படி காட்சிக்கோ. அப்பதான் நீ சிவன் பக்கத்தில் இருந்து அந்த சிவன் பாதத்தை போல் காலை பிடிச்சுக்கோ.
சரி சுவாமி, பெறுவாய்.
அப்போது வேண்டிய வரங்களை பெறுவாய். எல்லாருடைய இதில் வெற்றி பெற்று விட்டாய். ஒரே மனதாருகிற சிவமே என்று தவிர வேறு ஒன்று இல்லை.
ஆமா
சென்று வா. வாயுடைய ஆசீர்வாதம் எப்போதும் கிடைக்கும்.
சுவாமி, உங்கள் ஆசீர்வாதம் எப்பொழுதும் இருக்க வேண்டும்.
ஆமா.
உங்கள் வார்த்தை என் சிறுமேற்கொண்டு இதோ கையில சென்று வரத்தை பெற்று வருகிறேன் சுவாமி.
ஆஹா.
ஆசீர்வாதங்கள்.
நல்லதாக சென்று வா, சென்று வா அர்ஜுனா.
ஒரு ஏழாவது வனத்தாலே என் அர்ஜுன ராஜா, ஒரு அர்ஜுன ராஜா, ஒரு ஈசன் வர வாங்க போறான் அர்ஜுன ராஜா.